எல்லாத்தோட பெஸ்ட்டு ஜிஞ்சிவா மாதிரி தான் தெரியுது. ஜிஞ்சிவா கிராஸ்னு ஒன்று வட இந்தியாவிலேருந்து இங்கே இந்தியாவுக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒருத்தட்ட வாங்கினேன். அதாவது 2 குட்டி போட்டதுன்னு வைங்களேன், நல்ல வெயிட்டான நல்ல பெரிய குட்டியாக இருக்கும். 3 குட்டி போட்டுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சின்ன குட்டியாக தான் இருக்குது. அப்போது நமக்கு 3 மாதத்துல 50,000 ரூபா வருமானம் கையில் வந்துடுது. நம்ம போட்ட பைசாலாம் வந்துடுது. திரும்பவும் அதே 1 லட்ச ரூபாய்க்கு ஆட்டை பிடிக்க போகிறோம். அந்த கேபிட்டல் பணம் வந்து முதலீடு வந்து அப்படியே தானே இருக்க போகுது. இந்த தொழில் இல்லை, எந்த தொழில் பண்ணாலுமே கஷ்டப்படாமலாம் ஒன்றும் ஜெயிக்க முடியாது.
வெளிநாட்டுல ஃபுல்லா ஏசில இருந்திருப்பீங்க.
ஆமாம்,
வீட்டுல ஏசி, கார்ல ஏசி, ஹோட்டல் ஏசி.
சுகர் வந்து ஆமாம் கண்ட்ரோலே இல்லை.
மக்களுக்கு சுகர்னா ஹெவி, கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ எனக்கு நார்மல், சுகரும் இல்லை ஒன்றும் இல்லை.
சுகர் இல்ல.
இப்போ எல்லாம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சார், கீழே என்ன கொடுத்துருக்கீங்க? கல்லு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
ஏன் கல்லு கொடுத்துருக்கீங்க? சில சிமெண்ட் கொடுத்துருப்பாங்க, சில இரும்பு கொடுத்துருப்பாங்க. இது எவ்வளவு உயரத்துல கொடுத்துருக்கீங்க
இது 6 அடி ஹைட்டு.
சார்? இதோட அட்ரஸ் சொல்லுங்க சார்.
திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் பக்கம் ஒரு சின்ன கிராமம். இதுக்கு முன்னாடி வந்து வெளிநாட்டில் இருந்தோம். அங்கே ஒரு 15 வருஷம் எல்லாம் ஃபேமிலியாக இருந்து எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஆடு மாடு கோழி இதெல்லாம் வளர்த்துட்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாங்கிற ஒரு பிளானில் தான் இங்கே வந்து இதை டெவலப் பண்ணோம். எனக்கு பிடிச்சது இந்த ஓஸ்மானபாடி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான் நல்ல வெரைட்டியாக தெரிஞ்சுது. அதனால அதை வச்சு இப்போ ரன் பண்ணிகிட்ருக்கேன்.
கிடா குட்டிகள் வாங்கி வளர்க்கலாம். நீங்க தாயாடுக்கு வந்துட்டீங்களா? எடுத்த உடனே தாயாடுங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்ல, கஷ்டம்ல.
இது
அதுலயும் தமிழ்நாட்டு இனங்கள் நிறைய வகைகள் இருக்கு. கொடியாடு அது இதெல்லாம் இருக்கு.
தமிழ்நாட்டு இனங்கள் இருக்குது. ஓஸ்மானபாடியில் வந்து 99% வந்து எல்லாமே கருப்பு கலரில் தான் ஆடு இருக்குது. ரெண்டாவது 2 குட்டி போட்டதுன்னா குட்டிக்கு தேவைக்கு அதிகமாகவே தேவையான அளவு நல்ல பால் வளம் இருக்குது இந்த ஆட்டில். எல்லா ஆடுகளோட இந்த இந்திய கவர்மெண்டால் இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ப்ரீடு. இன்னொன்று, இது வந்து இயற்கையாகவே இதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம். அந்த ஒரு சில காரணங்களால தான் நான் இந்த ஆடு தேர்ந்தெடுத்தது. ஆனால் இது பார்க்கறதுக்கு நம்ம சேம் லைக் நம்ம நாட்டு ஆடு மாதிரியே தான் இருக்குது. அப்புறம் நான் அந்த ஆடுகள் பிடிச்சிட்டு வர டைம்லேயே கொஞ்சம் கிடா குட்டிகள் மட்டும் பிடிச்சிட்டு வந்தேன். அதெல்லாம் பார்க்க போனால் இங்கே லோக்கல்லே அந்த கிடாலாம் நாங்கள் யாரும் வேண்டாம் அப்படி இப்படின்னு யோசித்தாங்க. அப்புறம் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு தான் ஃபீட்பேக் வந்தது.
ஆரம்பத்துல எந்த ஊர்ல போய் இந்த ஆடை வாங்குனீங்க? எத்தனை எண்ணிக்கை வாங்குனீங்க?
அந்த 30 தாயாடு ஒரு 30 கிடா குட்டி பிடிச்சிட்டு வந்தேன். 30 தாயாடுமே செனையாக தான் இருந்தது. வந்த உடனே எல்லாமே குட்டி போட்டுது. அது ஒரு 60 குட்டி போட்டுது. அப்புறம் திரும்ப எல்லாம் செனையாகி இப்போ ரெண்டாவது ரவுண்டு இப்போ குட்டி போட்டுட்ருக்கு. டைம் எல்லா யூடியூப்லேயும் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி 8 மாதத்துக்கு ஒருக்கா குட்டி போடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நம்ம எடுத்தது வந்து மகாராஷ்டிராவுக்கு உள்ளதான். மகாராஷ்டிராவுக்கு உள்ள சோலாப்பூர் அப்படிங்கிற இடத்துல போய் எடுத்துகிட்டு வந்தேன்.
30 கிடா குட்டியும் அப்புறம் எப்படி வித்தீங்க? வளர்த்தீங்களா? என்ன பண்ணீங்க 30 கிடா குட்டியும்?
30 கிடா குட்டியும் பிடிச்சிட்டு வந்து வளர்த்தேன். உயிர் எடைக்கு 27 கிலோ 28 கிலோ அந்த சைஸில் வந்தது. 30 கிலோ அந்த சைஸில் வந்தது.
நான் வந்து கிலோ 450 ரூபா ரேட் வச்சு அப்படியே கொடுத்துட்டேன். வெயிட் போட்டு தான் கொடுத்தோம். ஆனால் எனக்கு ஆடை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆடுக்கும் எனக்கும் குடும்பத்துக்கும் ஒரு சம்மந்தம் கிடையாது. ஆனால் நான் இங்கேருந்து அவ்வளோ மகாராஷ்டிராவில் போய் ஆடு எல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டு இங்கே வந்து குட்டியும் போட்டுது, பிடிச்சிட்டு வந்த குட்டிகளையும் வளர்த்தேன். இது வரைக்கும் ஒன்றும் சாகாமல் நான் வளர்த்ததே சக்ஸஸ் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். லாபம் வந்துச்சோ வரலையோ அது ரெண்டாவது. நான் ஒரு குட்டியும் சாகாமல் க்ளீனாக வளர்த்தேன்ல, அதுவே எனக்கு லாபம் அப்படின்னு தான் நான் இன்னைக்கு வரை அதையே ஒரு பெரிய சக்ஸஸாக தான் நினச்சிட்டு இருக்கேன்.
சரி, 27 கிலோல ஏன் வித்தீங்க? இது இவ்வளவுதான் வளருமா?
அது வளரும். இப்போ அது கூட உள்ளதெல்லாம் அந்த இருக்குது, 47 கிலோ சைஸ்லலாம் இருக்குது. ஆனால் அது எல்லாமே காய் அடிக்காத கிடா, ஒரே பிரச்சனை, ஒன்றுக்கு மேலே ஒன்று ஏறிக்கிட்டு ஒன்றே பிரச்சனை.
ஓ, அப்படி ஒரு பிரச்சனை.
அதனால அதை எவ்வளோ நாள் தான் வச்சுக்கிட்டு இருக்குது, சரி ஓகே தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிட்டு அதுக்குள்ளே இப்போ அடுத்தாப்புல நம்ம குட்டிகள்லாம் ரெடியாகி வந்துட்டு இதை கண்டுபிடிச்சோம்.
இது எத்தனை குட்டிகள் போடுது சார்? 2
என்கிட்ட கொண்டு வந்ததில் 2 இல்லைன்னா 3 குட்டி போடும்.
3 குட்டினா 3 குட்டியும் பால் கொடுத்துருதா, காப்பாத்திருதா?
3 குட்டிக்கும் 90% இருக்கும். அப்படி கொஞ்சம் எதுக்காவது ஒன்றுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னு சொன்னால் ஒரு சில ஆட்டில் 3 குட்டிக்கும் தாராளமாக இருக்குது நம்மகிட்ட உள்ள ஆட்டில். ஒரு சில ஆட்டில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா அடுத்த ஆட்டை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்து எல்லாம் வளர்ந்துரும், பிரச்சனை இல்லை.
வெளியே பால் வாங்க வேண்டாம்.
இப்போ அதெல்லாம் இல்லை. கருப்பு கலர் குட்டி கோயிலுக்கு விற்றா நல்ல லாபம் கிடைக்கும்.
ப்ரீமியம் ப்ரைஸுக்கு விற்கலாம். 500 ரூபா 550 கூட விற்கலாமே.
ஆமாம், விற்கலாம். நான் அந்த மாதிரி விற்கிறது இல்லை. நமக்கு வந்து எந்த குட்டியானாலும் சரி 450 ரூபாய்க்கு கீழே கொடுக்கறது இல்லை. இப்போ ஒரு சிலர் வந்து வியாபாரியோ, நம்ம என் ஃப்ரெண்டே ஒருத்தர் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காப்புல. அப்போ எத்தனை கிடா இருக்குன்னு சொன்னால் மொத்தமாக எல்லா கிடாவும் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாப்புல. அப்போ எனக்கு கருப்புக்கு இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னு பேச முடியாது, எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு. அதுக்கப்புறம் வாங்கிட்டு போகிறவருக்கும் ஒரு 10, 500 1000 லாபம் வேணும்ல.
கண்டிப்பா.
அதனால நான் 450 ரூபாய்க்கு கீழே கொடுக்குறதே இல்லை.
வாங்கிட்டு போனால் எப்படி இருக்குன்னாங்க? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொன்னாங்க ஏதாவது?
டேஸ்ட்டு இங்கே லோக்கல்லே ஒரு கல்யாண வீட்டுக்கு கொடுத்தோம், ஒரு 9 கிடா கொடுத்தோம். ரொம்ப நானும் அந்த பிரியாணி சாப்பிட்டேன்.
நல்லா இருந்துச்சு.
நல்ல நல்ல ஃபீட்பேக்.
இது மகாராஷ்டிரால வளர்ந்த பிரீடுன்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு எப்படி இருக்கு? நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்கு?
அங்கேயும் மகாராஷ்டிரானா அது ஃபுல்லாக பார்டர் தான். அந்த ஏரியா வந்து ரொம்ப ரொம்ப செழிப்பான ஏரியா கிடையாது, ட்ரையான ஏரியா தான். நான் வந்து என்ன 3 மாதத்துக்கு ஒருக்கா இது ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் கொடுப்போம். அப்புறம் குடல் புழு நீக்கத்திற்கு ஒரு மருந்து கொடுக்குறது, அது 2 மாதத்துக்கு ஒருக்கா.
அடிக்கடி
பிபிஆர் அது இது ஒரு இன்ஜெக்ஷனும் கொடுத்ததில்லை, இது வரைக்கும் போடல.
தடுப்பூசி போடலையா? ஆச்சரியமா இருக்க. இல்லைன்னா அங்க போட்டு தந்தாங்களா தடுப்பூசி?
இது வரைக்கும் இல்லை அங்கேயும் போடல. அங்கே இது காட்டில் மேய்ஞ்சிட்டு இருந்த ஆடு தான். ஆடு வந்து மேலே இருக்கிறதுனால அதில் வந்து ஒரு 90% நோய் இதில் வரதே இல்லை. பரனுக்கு மேலே ஆடு இருக்கிறதுனால போடுற புழுக்க யூரின் எல்லாம் கீழே வந்துடுது. கொடியாடு வந்து இந்த அளவுக்கு பண்ண முறையில் வளர்க்குறதுக்கு அது சரி வருமானு எனக்கு தெரியல. அது ரொம்ப ஹைட்டாகவும் இருக்குது. இது நம்ம போடுற அந்த சாப்பாடு சாப்பிட்டு உள்ளே இருக்கும். ஒருவேளை குட்டியிலேருந்து வாங்கி வளர்த்தா அதில் ஓகே. ஏன்னா எனக்கு குட்டியாக வாங்கி வளர்த்து அதை திரும்ப சினையாக்கி பண்ணுறதுக்கு எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா குட்டியாக ஒரு பிடிச்சிட்டு வந்துட்டு அது நம்மகிட்ட செனையாகி அது நம்மகிட்ட வளர்ந்து திரும்ப குட்டி போடணும்னா அதுக்கே ஒரு 6-7 மாதம் ஆயிரும். இந்த 6-7 மாதத்துக்குள்ள நமக்கு ஏன்டா பண்ண வச்சோன்னு ஆகிப்போம். பிடிச்சிட்டு வந்து ஒரு 10 நாள், ஒரு வாரம், ஒரு 20 நாளைக்குள்ளே ஆடெல்லாம் கொண்டுனா குட்டி போட ஆரம்பிச்சுட்டா நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த தொழிலை தொடர்ந்து செய்ய முடியும்.
அப்படி வாங்குறது தான் நல்லது.
அது நல்லது. இல்லைன்னா ஒரு நானும் ஆடு வளர்க்கன்னு சொல்லிட்டு 10 குட்டியை பிடிச்சி கொண்டு போட்டு அது செனையாகி அது வரக்க முடியும். இது என்ன வருஷ கணக்கில் ஆயிரும்.
வருஷ கணக்கில் ஆயிரும்.
இது என்ன தொழில், இதுக்குள்ளே ஏன் வந்தோன்னு அப்படியே ரிவர்ஸில் போயிடுவோம். 30 தாயாடுமே செனை ஆடு தான். எல்லாமே 4 பல்லு, 6 பல்லு, 8 பல்லு பல்லு சேர்ந்தது கூட பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
இது எப்படி சார் சென்னையாறதுல எதுவும் பிரச்சனைகள் இருக்கா?
இல்லை, ஒரு பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஆகிட்டு செனை ஆகணும்னு சொன்னால் இப்போ நாங்கள் தனித்தனி கேஜி கேஜாக தான் அடித்து வச்சுருக்கோம். ஒரு ஒரு கேஜிக்குள்ளே கொண்டு வந்து ஒரு ஒரு கிடாவை உள்ளே கொண்டு விட்டோம்னா சரி, அந்த கிடா இன்டியூஸ் பண்ணிடும். ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ளீட்டாக எல்லாம் ஒரே ஒரு 10 நாளைக்குள்ளே மொத்தமாக செனையாயிரும்.
இல்ல
செனையாகிறதுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. இப்போது நம்மகிட்ட உள்ள எல்லாமே செனை தான்.
சார் இது வந்து
ஆடு பிடிச்சிட்டு வந்துட்டு 9 மாதம் ஆச்சு. இந்த 9 மாசத்துல முதல்ல போட்ட குட்டி, அதுக்கடுத்தாப்புல இப்போ இருக்கிற குட்டி எல்லாம் சேர்த்து ஒரு 70 குட்டிகிட்ட இங்கே வந்து போட்டிருக்கோம். ஆனால் எல்லா யூடியூப்லேயும் சொல்கிறாங்க எல்லாம் கரெக்டாக 8 மாதத்துக்கு ஒருக்கா குட்டி போடும். அது கன்ஃபார்மாக 8 மாதத்துக்கு ஒருக்கா க்ளீனாக குட்டி போடும். பெரிய அளவுக்கு தாயாடுங்கிறதுனால இறை வந்து ரொம்ப அப்படி கொடுக்கணும் இப்படி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. காலையில் கொஞ்சம் நாங்கள் இந்த அடர் தீவனம் போடுவோம். ஒரு ஆட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் கணக்கு பண்ணி, அதுக்கப்புறமா அகத்தி, சித்தகத்தி, அப்புறம் ஜிஞ்சிவா புல், இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் புல் வச்சுருக்கோம். இதில் எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி காலையில் ஒருக்கா, பிறகு சாயங்காலம் ஒருக்கா போடுவோம். அவ்வளோதான்.
ஆடுகளுக்கு எந்த தீவனம் பெஸ்டா தெரியுது சார் உங்களுக்கு?
இப்போ என்னுடைய அனுபவத்தில் பார்க்க போனால் எல்லாத்தோட பெஸ்ட்டு ஜிஞ்சிவா மாதிரி தான் தெரியுது. ஜிஞ்சிவா கிராஸ்னு ஒன்று, அது வட இந்தியாவிலேருந்து இங்கே இந்தியாவுக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க.
அது எங்க வாங்குனீங்க?
விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒருத்தர்ட்ட வாங்கினேன். அப்புறம் திருச்சியிலேருந்து பார்சலில் இந்த எஸ்டி கொரியரில் போட்டு விட்டாங்க.
எப்படி வாங்குனீங்க? பார்சல்ல போட்டு விட்டாங்களா? போய் வாங்குனீங்களா?
அதாவது அவங்க கருணை தான், அவங்க என்னைக்கு வெட்டி எப்படியோ பார்சல் போட்டு அனுப்பி விட்டாங்க.
எப்படி விதையா தந்தாங்களா? எப்படி கரணையா தந்தாங்களா?
அதுக்கப்புறம் அதை நம்ம கொண்டு வந்து அங்கேருந்து ட்ராவல் ஆகி வர்றதுனால எல்லாமே டேமேஜ் நிறையா வருது. அவங்க தந்ததை அப்படியே ஊனி போட்டேன். அதில் வளர்ந்தது அப்படியே வளர்ந்து ரொம்ப நாளாக வருஷ கணக்கில் அப்படியே கிடந்தது. திரும்ப அதை எல்லாம் அறுத்து இந்த மழை காலத்துக்கு முன்னாடி அந்த நஞ்ச நட்ட மாதிரி இடத்த க்ளீனாக ரொட்டவேட்டர் போட்டு அடிச்சுட்டு, கொஞ்சம் சாணி உரம் போட்டு திரும்பவும் அடிச்சுட்டு, ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டு நஞ்ச நட்ட மாதிரி ஒன்று ஒன்றா குத்தி குத்தி ஒரு ஜானுக்கு ஒன்று நட்டோம். எல்லாம் ஒன்று போல் தழுத்துட்டு இப்போ க்ளீனாக அறுக்க அறுக்க ஒரு சைடு அறுத்துட்டே போனோம்னா ஒரு சைடு தழுத்துட்டு வந்துடும்.
ஆடு வளர்க்குறவங்க பண்ணை வளர்ப்புக்கு அது ஒரு நல்ல நல்ல தீவனம், பெஸ்ட் தீவனம்.
நல்ல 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 தீவனம். ஆனால் நஞ்ச நட்ட மாதிரி நட்டு வெறும் தண்ணி மட்டும் கொடுத்தா போதும். அப்புறம் வேற மற்ற களைகள் அது இது எல்லாத்தையும் இது கொன்னுரும். இது டாமினேட் பண்ணி மேலே வளர்ந்து வந்துருதா களை வெட்டணும் அந்த தொல்லை ஒன்றுமே கிடையாது.
உங்க தோட்டம் மொத்தம் எத்தனை ஏக்கர் சார் இது?
இது வந்து மொத்தம் 10 ஏக்கர். 10 ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு 4.5-5 ஏக்கர் இது மட்டும் வச்சிருக்கு, தீவனம் போட்டிருக்காங்க.
தீவனம் போட்டிருக்கீங்க.
சவுண்டால் அதே மாதிரி சித்தகத்தியும் நல்ல சித்தகத்தினா சேலம், நாமக்கல் அந்த அந்த ஏரியாவிலேருந்து தான் அந்த விதை வாங்கினேன்.
அவங்க வந்து அங்கே செம்மந்தழைன்னு சொல்கிறாங்க. அந்த விதை வாங்கி அதையும் போட்டேன். அது நல்லா மல்டி கட்டிங் கட் பண்ண பண்ண வந்துட்டு தான் இருக்குது. புல் வளர்க்குறதும் ஒரு டாஸ்க்கு தான். க்ளீனாக வளர்த்து அதை கொண்டு வரதே ஒரு பெரிய வேலை. ஆனால் எல்லாத்தையும் கம்பேர் பண்ண போனால் ஜிஞ்சிவா வந்து ரொம்ப பெஸ்ட்.
சரி சார், இந்த தாயாடு வளர்ப்புல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது உங்களுக்கு? செடியை ஒரு சைடாக வளர்க்க வேண்டியது இருக்கு, ஆடை ஒரு சைடாக வளர்க்க வேண்டியது இருக்கு, அதுக்கு தனி ஆள் போட வேண்டியது இருக்கு, இதுக்கு தனி ஆள் போட வேண்டியது இருக்கு.
செடி வளர்க்குறது சரி ஓகே, அது தண்ணி வந்து நமக்கு இரிகேஷன் சிஸ்டம் வந்து கொஞ்சம் ஈஸி.
ம்.
அதனால மோட்ரு போட்டால் அதை அடிச்சுட்டு போயிடும். தாயாடு வளர்க்குறதுல வந்து என்ன பிரச்சனைனா, காலையிலேயே எழும்பி அதுக்கு குட்டிக்கு பால் கொடுக்கணும்.
ம்.
குட்டிக்கு பால் கொடுத்து முடித்தோடனே தீவன தொட்டியெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி அடர் தீவனம் போடணும், அடுத்த தீவனம் போடணும். அப்புறம் ஈவினிங் ஒரு தீவனம், ஈவினிங் தீவனம் கொடுக்குறதுக்கு முன்னாடி குட்டிக்கு பால் கொடுக்கணும். குட்டிக்கு பால் கொடுத்து அதை பண்ணி இதை பண்ணி கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான். காலையில் எடுத்த உடனே சேலத்துலேருந்து ஒரு தீவனம் வாங்குறேன், சாக்கில் வருது. அதில் வந்து ஆட்டு தீவனம், அதில் எல்லாமே மிக்ஸ் ஆகி வருது.
ஆட்டு தீவனம். ம். ம்.
அது போடுறோம்.
அது ஒரு கிலோ எவ்வளோ சார் வருது இங்கே வந்து சேரைக்கு?
இங்கே வந்து சேர்றதுக்கு அவங்க அங்கே தர்றதே ஒரு கிலோ 29 ரூபா ஆயிடுது. எனக்கு இங்கே ஃபார்முக்கு வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட 32 ரூபா வந்துடும்.
அப்போ 35 ரூபாட்ட கிட்டத்தட்ட வந்துடும்.
அப்போ நம்ம 200 கிராம் கொடுத்தோம்னா 6 ரூபா 40 பைசா, 6 ரூபா வைங்களேன். நாங்கள் அதை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அரிசி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அதில் அரிசி மிக்ஸ் பண்ணி போடுறது.
என்ன காரணம்? ஆடுகளுக்கு அடர் தீவனம் கொடுக்கணுமா? கிடா குட்டிக்கு தானே அடர் தீவனம் கொடுப்பாங்க.
கொடுக்க வேண்டாம் வந்து, இல்லைன்னா காலையிலைக்கும் நம்ம புல்லு தான் வெட்டி போடணும். ஆமாம், தீவன செலவு குறைக்கிறதுக்குன்னா அதில் வந்து அந்த பெரும்பயிர் இருக்குல்ல, அதை வந்து நம்ம விதைச்சிட்டு ஒரு 60 நாள் 65 நாளில் அறுத்து, அதை பூ மிஞ்சுமா இருக்கும் 60 65 நாளில் அதை அறுத்து வச்சுட்டோன்னா அதை அள்ளி போட்டோன்னா போதும் காலையில.
என்ன செய்யலாம் சொல்லுங்க. ஆ. ஓ, அதை எடுத்துருங்க, வைக்க போகிற மாதிரி வச்சிடணும் காலையில் ஒரு வேளைக்கு.
ம் ம்
ஆ சரி சார், 6 மணி 7 மணிக்கு. அடுத்தால என்ன கொடுக்கலாம்?
ஆமாம்.
அடுத்தது
அடுத்தாப்புல ஆஸ் யூஷுவல் நம்ம இப்போ கொடுக்கோம்ல அந்த ஆகத்தி, அது ஒரு 10 மணி அந்த டைமில்.
என்ன குடிக்கீங்க? எத்தனை மணிக்கு குடிக்கீங்க? ஓ, எல்லாம் கலந்து கொடுத்துருவீங்களா?
ஆமாம், எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப் கட்டரில் போட்டு கட் பண்ணி.
அது 10 மணிக்கு.
ஆமாம்.
அடுத்தால எத்தனை மணிக்கு கொடுக்கு?
அதுக்கு அடுத்தாப்புல பிறகு நைட்டு 6 மணிக்கு தானே.
அப்படியா? 3 நேரம் தீவனம் போதுங்களா?
3 போதும், தாராளம் போதும். இந்த காலையில் வந்து அடர் தீவனம் கொடுக்கும், அவ்வளோதான். அடர் தீவனம் 200 கிராம் தான். அதே அந்த 200 கிராமுக்கு வந்து நம்ம இப்போ வந்து கடலை குழையோ இல்லைன்னா பெரும்பயிறு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்தாலும் போதும். ஆனால் ஆடு வந்து இந்த சினையாக இருக்கிற ஆடு வந்து பளபளன்னு இருக்கும்.
அதுக்கு ஆமா, அதுக்கு ஏதாவது தனியா தீவனம் கொடுக்குறீங்களா?
அப்படிலாம் இல்லை, அதே தீவனம் தான்.
சென்னையா இருக்க பட்சத்துல நல்ல தீவனம் கொடுத்தா நல்லது அப்படிங்கிறாங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதாவது 2 குட்டி போட்டதுன்னு வைங்களேன், நல்ல வெயிட்டான நல்ல பெரிய குட்டியாக இருக்கும்.
ம். ம்.
3 குட்டி போட்டுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சின்ன குட்டியாக தான் இருக்குது. ஆடு எவ்வளோ பெரிய ஆடாக இருந்தாலும் சரி, 2 குட்டி போடுறது பெஸ்ட்டு.
அப்போ 2 குட்டி போடாதான் பெஸ்ட்டு, வளர்க்கையும் செய்யும்.
நல்லா டக்குன்னு வளர்ந்துரும்.
சிலர் ஒரு குட்டி போட்டா பெஸ்ட்டுங்காங்க, அது எப்படி சார்?
ஒரு குட்டி போட்டோன்னா நமக்கு லாஸ்ல.
நஷ்டம்.
ஆமாம். இப்போது சமீப காலமாக நான் யூடியூப் எல்லாம் நிறைய பார்க்கும்போது 9 மாதம் இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி வளர்த்ததை எனக்கு இப்போ ஒரு மைண்டு ஓடிட்டு இருக்கு. 9 மாசத்துல செம்மறி குட்டி வளர்த்துருந்தேன்னா கிட்டத்தட்ட 2 பேட்ச் வெளியே தள்ளி இருக்கலாம். 100 100 ஆடு வளர்த்தாலும் ஒரு ஆட்டுக்கு எல்லாரும் 1000 ரூபா அப்படி இப்படிலாம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. எவ்வளோன்னு தெரியல. பட் ஒரு ஆட்டுக்கு ஒரு மாதத்துக்கு 300 ரூபா கிடைச்சாலும் ஒரு கிடாவுக்கு எவ்வளோ 30,000 ரூபா கிடைக்குமா 100 ஆட்டுக்கும்? ஆனால் தாயாடு வளர்க்குறது வந்து வருமானம் குறைவில்லை, கையில் போதிய அளவு பணம் இல்லாமல் அதை தொடங்கினா கொஞ்சம் சிக்கல்.
வருமானங்கள் குறைவுன்னு சொல்றீங்களா? ஓ, தாயாடு தானே முதல்ல வாங்குறதோட முடியுது.
முதல் போட்டுட்டே இருக்கணும்.
கிடா குட்டி உங்களுக்கு மாசம் 3 மாசத்துக்கு ஒரு கிடா குட்டி நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கோம்.
முடிஞ்சுது.
அப்ப வாங்க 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 லாபத்துல ஒரு பங்கை எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாம் அதுல தானே போட வேண்டி இருக்கு.
ஆமா, அதாவது இப்போ 1,00,000 ரூபாய்க்கு நம்ம கிடா குட்டி வாங்குறோம்னு வைங்களேன், அதுக்கு வந்து ஒரு 50,000 ரூபா செலவு பண்ணியிருக்கோம்.
வாங்க, தீவன செலவு வருது.
அப்போ 1.5 லட்ச ரூபா ஆச்சு. நம்ம வந்து இதை வந்து 2 லட்ச ரூபாய்க்கு விற்கணும்னு வைங்க, 3 மாசத்துல 2 லட்ச ரூபாய்க்கு விற்றோம்னா அந்த 1 லட்ச ரூபா கேபிட்டலை அப்படியே வச்சுக்கிட்டு போகிறோம்.
ஆமாங்கிறீங்க.
இந்த போட்ட மெடிசன் செலவும் நமக்கு வந்துடுது, 50,000 ரூபா பெனிஃபிட்டும் வந்துடுது.
ஆமா, 50,000 உங்களுக்கு எத்தனை மாசத்துக்கு வருது? 3 மாசத்துக்கு தான்.
இல்லை, நான் வந்து குறைஞ்சி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ஒரு உதாரணம்.
அப்போ நமக்கு 3 மாசத்துல 50,000 ரூபா வருமானம் கையில் வந்துடுது, நம்ம போட்ட பைசாலாம் வந்துடுது. திரும்பவும் அதே 1 லட்ச ரூபாய்க்கு ஆட்டை பிடிக்க போகிறோம். அந்த கேபிட்டல் பணம் வந்து முதலீடு வந்து அப்படியே தானே இருக்க போகுது, அது ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும்.
சரி சார், அந்த ஆடு வளர்ப்புல நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல வாங்குறது ஆடு, அதுக்கப்புறம் நீங்க ஆட்டுக்குன்னு நீங்க செலவழிக்கிறதே கிடையாது.
ஆமாம், இல்லை அதுக்கு பிறகு செலவு, ஆமாம், தீவன செலவு மட்டும்தான்.
தீவன செலவு மட்டும் தான் கூடுனது, மெயின்டெனன்ஸ், மெடிசின், அதுதான் செலவு, வேற செலவு கிடையாது.
ஆமாம், அதான் இல்லை, அதான் நான்
ஆனா இதுல கிடா குட்டியில நம்ம எல்லா டைமும் வாங்குறதுக்கு இப்போ 5000 ரூபாய்க்கு வாங்குற குட்டி அடுத்த வருஷம் 6000 ரூபாய் ஆகும். அப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய
இல்லை 6,000 ரூபா ஆனால் இங்கே நம்ம சேல் பண்ணுறதும் அதே மாதிரி ரேட்டு கூடிரும்ல. அதுக்காக தாயாடு நஷ்டம்னு சொல்ல வரல. தாயாடு வச்சு ஒரு பண்ண ஆரம்பிக்கணும்னா கையில் நிறைய பணம் வேணும். முதல்ல ஒரு 1.5-2 வருஷத்துக்கு அதுலேருந்து பெரிய அளவில் ஒன்றும் எடுக்க முடியாது.
இருக்க முடியாது.
அந்த 1.5-2 வருஷம் நம்ம நின்று தாக்கு பிடிக்கணும்.
அந்த கெப்பாசிட்டி வேணும்.
இருந்தா இதை பண்ணலாம்.
2 வருஷம் பிறகு தான் அதுல ஒழுங்கான வருமானங்களை மெதுவா ஸ்டார்ட்டே ஆகும்.
ஆமாம்,
ஒரு ஃபேமிலிக்கு தேவையான எத்தனை நீங்க 30ல ஆரம்பிக்கலாமா, 50ல ஆரம்பி
30, 50, 30 போதும். அதுல இருந்தா 30 இருந்தா அடுத்த 6 மாசத்துக்குள்ளதான் குட்டி வந்துடுது. அடுத்த 6 மாசத்துக்குள்ள அது ஒரு வருஷத்துலதான் எல்லாமே சென்னையாயிருமே.
பரண் போட்டிருக்கீங்களா?
ம்.
எத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு இது பரண் இருக்குது? இந்த பரண் எல்லாம் மொத்தம் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளவு சார்?
மொத்தம் 5000 ஸ்கொயர் ஃபீட்டு பரண்.
எடுத்த
100 அடி நீளம், 50 அடி அகலம். ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க பரண் தேவையில்லை அப்படின்ட்டு.
ஆமா, நிறைய வீடியோல அதை தான் சொல்றாங்க, பரண் தேவையில்லை.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா,
அதுக்கு அந்த பரனோட அமௌண்ட்டை நம்ம ஆடுல போட்டு.
அதாவது ஆட்டு பண்ணை வைக்கணும்னா பரண் தேவை, ஆடு மேய்க்கணும்னா பரண் தேவையில்லை.
ஓ
இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தது வெளிநாட்டுல வேற தொழில்.
ம்
இப்போ நான் வந்து இப்போ ஆடு மேய்க்க போறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு 30 ஆடு மேய்ச்சிட்டு அலைஞ்சேன்னு வைங்களேன், எனக்கு பரண் தேவையில்லை. காலையிலே கொண்டு போக போறேன், மேய்க்க போறேன், என் வேலையை முடிச்சுட்டு கொண்டு கட்டிட்டு இங்கே படுத்து தூங்க போறேன். பண்ணை அப்படிங்கிற மாதிரி செட்டப்புக்கு கொண்டு வரணும்னா பரண் கண்டிப்பாக தேவை. பரணை பற்றி தெரியாதவங்க பரனுக்கு ரொம்ப பைசா செலவு பண்றோம், அது பண்றோம், இது பண்றோம்னு சொல்றாங்க.
இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணைக்கு நம்மளுக்கு கொஞ்சம் பைசா இருக்குது அப்படின்னா பரண் போடலாம்.
கண்டிப்பா போடலாம், 100%.
அதுவும் எடுத்த எடுப்புலேயே பரண் போட்டா சார் ஒரு வருஷத்துல 6 மாசத்துல 2 வருஷத்துல நிறைய பேர் வெளியே போயிருந்தாங்களா? தொழில்களை எவ்வளவு ஸ்பீடா வராங்களோ அவ்வளவு ஸ்பீடா வெளியே போயிருந்தாங்க.
எந்த தொழில் இல்ல, எந்த தொழில் பண்ணாலுமே கஷ்டப்படாமலாம் ஒன்றும் ஜெயிக்க முடியாது. நீங்க போயிட்டு ஒரு ஹோட்டல் வச்சாச்சு. நான் வெளிநாட்டுல ஹோட்டல் வச்சிருந்தேன், அதனால நான் சொல்றேன். ஹோட்டலுக்கு இன்னைக்கு சப்ளையருக்கு ஆள் வரல அப்படின்னு சொன்னா, இல்ல நான் முதலாளின்னு இருந்தேன்னா அங்க ஒன்றும் நடக்காது.
சப்ளை பண்ணணும், நம்ம தான் இறங்கி பண்ணணும்.
பண்ணி தான் ஆகணும்.
மாஸ்டர் வரலன்னா நம்ம தான் புரோட்டா அடிக்கணும்.
நமக்கு பரோட்டா அடிக்க தெரியாது. இல்ல நமக்கு தெரிஞ்ச வேலையை சொல்றேன். இப்போ சப்ளையர் வரல, நம்ம பண்ணணும். இலை எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா நான் எந்த வேலையும் செய்யறதுக்கு ரெடி அப்படின்னா எந்த தொழிலையும் ஜெயிக்கலாம். அதே மாதிரி நான் இவ்வளோ பெரிய பரன் போட்டாச்சு, நான் எல்லாம் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் வந்து நிழல்ல உட்காந்துட்டு ஃபேன் காத்துல உட்காந்துட்டு போனா ஒன்றும் முடியாது. எந்த வேலைக்கும் நான் ரெடி அப்படின்னா தான் என்னைக்கும் ஜெயிக்க முடியும்.
சரி சார், வெளிநாட்டுல இருக்க பட்சத்துல உங்களுக்கு ஏதாவது நோய்கள் இருந்துச்சு? அங்க இயற்கை சூழ்நிலையில இருக்க பட்சத்துல உங்களுக்கு நோய்கள் ஏதாவது எப்படி இருக்குது உங்களுக்கு? சுற்றி இது நல்லா இருக்கா மைண்டுக்கு?
இது ஒரு கரெக்டான கேள்விதான். ஏன்னா
வெளிநாட்டுல ஃபுல்லா ஏசில இருந்திருப்பீங்க.
ஆமா.
வீட்டுல ஏசி, கார்ல ஏசி, ஹோட்டல் ஏசி.
இல்ல அது அங்க உள்ள லைஃப் ஸ்டைல் வந்து வேற மாதிரி.
இங்க எல்லாம் ஏசி கிடையாது.
கொஞ்சம் எப்போ காரு அங்க இங்கன்னு சுத்தணும், நல்ல சாப்பாடு சுத்திட்டு வெயில் வந்து மேல படாது. ஆனா நான் அங்க இருந்து இங்க வரும்போது எனக்கு அன்கண்ட்ரோல்டு டயபெட்டிஸ்.
நீரிழிவு நோய், சுகரு அவனா தெரியும் மக்களுக்கு.
ஆமா. சுகரு. சுகர் வந்து ஆமா.
சுகர்னா ஹெவி, கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
கண்ட்ரோலே இல்ல. இம்மீடியட்டா டாக்டர பார்க்கணும் அது இதுன்னு சொன்னாங்க. பட் நான் டாக்டர்ட்டலாம் போல. சாப்பாடு மட்டும் கொஞ்சம் அந்த பாலிஷ் பண்ணாத ரைஸ் இருக்குல்ல, ஸோ அதில அது அப்புறம் கொஞ்சம் இத மட்டும் சாப்பிட்டுட்டு
அரிசி, வெள்ளை அரிசி கிடையாது. வெள்ளை அரிசி சாப்பிட மாட்டீங்க.
வெள்ளை
வெள்ளை அரிசி சுகருக்கு காரணமா சார்? இல்ல எல்லாம் வெள்ளை வெள்ளங்க வச்சுல அது சொல்றாங்க சில டாக்டர்ஸ் சொல்ல பட்சத்துல.
அது பாலிஷ் பண்ணாத ரைஸ் வந்து கொஞ்சம் ஜீரணம் ஆகறதுக்கு லேட் ஆகும்.
அரிசி
அப்புறம் இங்க வந்து இந்த 10 ஏக்கர் இடத்தையும் வாங்கி இத டெவலப் பண்றதுக்காக இதிலேயே இருந்து இப்போ எல்லாம் இங்க கிடந்து ஹார்ட் ஒர்க்கு. இப்போ எனக்கு நார்மல். சுகரும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
சுகர் இல்ல.
இப்போ எல்லாம் சாப்பிடலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இது நான் என்னுடைய
இல்ல மற்றவங்களும் நிறைய சுகர் உள்ளவங்க நிறைய பார்ப்பாங்கல்ல,
இல்ல நான் தெரிஞ்சுக்கிட்டதுல உள்ள நடக்கிறது, இன்னொன்னு வந்து வெயில் மேல படுறதே.
இந்த வாக்கிங் நடக்கிற நடைப்பயிற்சி, உடல் பயிற்சி.
இங்க இப்போ நான் கிட்டத்தட்ட வந்து 2 வருஷம் ஆக போகுது வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து.
அப்ப அங்க இருக்க பட்சத்துல பல பலன்னு இருப்பீங்க.
ஆமா, அங்க இருக்கும்போது லைஃப் ஸ்டைலும் வேற மாதிரி, உடம்பு வந்து அந்த ஒரு பளபளன்னு இருக்கும். இங்க வந்து இப்போ கரிஞ்ச வெயில்ல கிடந்து எல்லாம் அப்படியே ஆளே மாறியாச்சு. ஆனா ஹெல்த்தியா இருக்கேன். 2 வருஷம் ஆச்சு, ஒரு சளி பிடிக்கிற அந்த பிரச்சனை கூட இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கும் போகல, எதுவும் இல்லை, ஒரு இது இல்லை. ஆனா டெய்லி எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 3/4 மணி நேரம் வெயிலுக்குள்ளே நிற்கேன்.
எல்லாம் செய்யற வெயில்ல வேலை செய்யறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சிருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா. ஆமா. எப்படியும் டெய்லி ஒரு நேரமாவது ட்ரெஸ் எல்லாம் கம்ப்ளீட்டா வேர்வையில நனைஞ்சிரும்.
உங்களுக்கு ஏசியில இருக்கிறதுல வேர்வை வேக்காது, தோல் அதோட வேலையை செய்யாது.
ஒன்றும் வேர்வை வைக்காது, ஒன்றும் பண்ணாது.
தோல் வேலை செய்யாம ஆட்டோமேட்டிக்கா அந்த தோல் அப்படியே இதாயிரும்.
இருக்கும்.
வயசான காலத்துல அப்போ இது ஒரு நல்ல ஒரு 65 60 வயசு 70 வயசுக்கு பிறகு இது ஒரு நல்ல பீஸ்ஃபுல் தானே சார்?
வயசான பிறகு இது ஒரு இங்கே விவசாயம் பார்த்தாலும் நம்மகிட்ட கார் இருக்கணும், எல்லா வசதியோடு இங்கேயும் வாழ்க்கை வாழணும்.
ம்.
ஆனால் வாழ்கிறதுக்கு தேவையான பணம் வந்து நம்ம இப்போ அந்த லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு அந்த மாதிரி இதுலேருந்து வருமானம் எடுத்து செலவு பண்ணோம்னா முடியாது. ஆட்டுப்பண்ணை அப்படிங்கிறது வந்து ஒரு வருமானம் வரும் பெரிய
ம். இல்ல சார், இப்போ ஒரு நார்மலான ஒரு மனுஷனுக்கு, ஒரு நல்ல செலவு பண்ற மனுஷனுக்கு ஒரு 50,000 ரூபாய் மாசம் செலவாகும்.
ஆகுதுன்னு வைங்களேன். ஆனால்
ஆனா இங்க எவ்வளவு கிடைக்கும்? ஆடு பண்ணையில வச்சு 1 லட்சம் 2 லட்சம் மாச வருமானங்கள் எடுக்கலாமா? முடியுமா?
அது வந்து இப்போ முடியாது. இப்போ நான் மொத்தமே ஆடு பிடிச்சிட்டு வந்து முடியாது.
ஆரம்ப நிலையில முடியாது. ஒரு 5 வருஷம் கழிச்சு,
அப்படின்னா இந்த ப்ரீடிங் ஃபார்மில் நம்ம எடுக்கலாம். 3, 4 வருஷத்துக்கு அப்புறம் இதுலேருந்து வரும்.
ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம்
ஆமாம். ஆனால் இப்போ உடனே எடுக்கணும்னா பெஸ்ட்டு என்கிட்ட கொஞ்சம் செம்மறி ஆடும் இருக்குது.
செம்மறி கிடா குட்டி வளர்ப்பு தான் பெஸ்ட்.
கிடா குட்டி பிடிச்சி விட்ருக்கேன் இப்போ தான்.
ம்.
பிடிச்சி விட்டு ஒரு 1, 1.5 மாதம் ஆச்சு. வெள்ளாடு கம்பேர் பண்ணும்போது செம்மறி ஆடு கிடா பெஸ்ட்டாக தெரியுது.
எப்படி சொல்றீங்க? செம்மறி என்ன பண்றீங்க அப்போ?
செம்மறியை ஒன்றுமே பண்ணுறது கிடையாது. இது வரைக்கும் பிடிச்சிட்டு வந்த அன்னையிலேருந்து நான் அதை ஒன்றுமே பண்ணல. நேர பரனுக்கு மேலே பற்றி விட்டு அடைச்சிருவோம். அது நேராக பரனில் மேலே போய் படுத்துக்கிடும்.
ம்.
காலையிலே திறந்து விட்டுருவோம்.
ம்.
அது ஃபுல்லாக தோட்டம் ஃபுல்லாக போயிட்டு நல்லா புல்லுலாம் மேய்ஞ்சிட்டு வந்துட்டு இப்படி ஒரு நிழல் பார்த்து அங்கே எங்கேயாவது படுக்கும்.
ம்.
ஒரு இடத்துல வெறும் பிளைன் வாட்டர் தான் வச்சுருக்கோம். அது பாட்டு குடிச்சிட்டு அது அது வேலையை பார்த்துட்டு போகும்.
சரி, இதுக்கு தீவன செலவு எவ்வளவு, என்ன பண்றீங்க சார்?
ஒன்றுமே கிடையாது.
கிடா குட்டினா தீவனம் இத்தனை கிலோ கொடுக்கணும், அத்தனை கிலோ கொடுக்கணும், அப்படி கொடுக்கணும், இப்படி கொடுக்கணுங்கிறதுல அதான் கேட்டேன்.
இல்லை அது எப்படி தான் இல்லை அது சொல்கிறாங்க. ஒரு ட்ரையலுக்கு பிடிச்சி விட்ருக்கேன்னு வைங்களேன். ஃபுல்லாக தீவனம் கொடுத்து அது பின்னாடியே நின்று அதை கஷ்டப்பட்டு 3 மாசத்துல விற்கிறாங்கன்னு வைங்களேன். நம்ம கூட ஒரு மாதம் எடுத்துட்டு போட்டுமே, ஒரு டென்ஷனே இல்லை.
ஓஹோ.
இப்போ அவுத்து விட்டோன்னா போய் மேய போகுது. சாயங்காலம் ஆனால் தானாக மேலே அடையிறதுக்கு வந்துடுது.
ம்.
புழுக்க அள்ளாண்டான், புழுக்கெல்லாம் கீழே விழுந்துரும்.
வேலையாள் தேவை இருக்காது.
வேலையாளுக்கு வந்து வேலையாள் இங்கே ஒரு ஃபேமிலி இருக்காங்க.
ம்.
அது பின்னால் கிடந்து நம்ம கஷ்டப்படணுங்கிற அவசியமே கிடையாது. அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வர போகுது, அது பாட்டுக்கு மேலே தங்க போகுது.
ம்.
3 மாதத்துக்கு கூட ஒரு மாதம் எடுத்துக்கிடட்டும். 4 மாதம் வளர்த்து விற்றாலும் நமக்கு லாபம் தான்.
சரி சார், நீங்க வாங்கியது அந்த குட்டிகள் எத்தனை மாசம் ஆகுது?
40 நாள் இருக்கும்.
அப்படியா? ஒரு மாசத்துல எப்படி வளர்ந்துட்டா? ஓரளவு வளர்ச்சி இந்த மாதிரி இருக்கா?
ஆமாம், கொஞ்சம் நான் ஓரளவுக்கு பிடிச்சது. நான் ஜோடி 10,000 ரூபாய்க்கு பிடிச்சேன்.
நல்ல குட்டியை கொம்புல வந்திருக்கேன். ஒரு குட்டி 6000 7000 ரேஞ்சுக்கு.
கொம்பு வந்துட்டு விற்கும்.
ம்.
நம்ம ஒன்றுமே செய்யலை. ஆனால் முதல் நாள் வந்த அன்னைக்கு மட்டும் மேலே ஏற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். எல்லாரும் சுற்றி நின்று 2 குட்டியை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி இழுத்து மேலே கொண்டு விட்டோம். அது பின்னாலே வந்தது. அப்புறம் மேலே ஒரு 2 நாளைக்கு கஷ்டப்பட்டோம். இப்போ தானாக வரும். அது பாட்டு சல்லுன்னு மேலே ஏறி போயிடும். வெறும் இப்போ காலையிலே இறக்கி விட்ருவோம்.
பகலை ஃபுல்லா தரையில கிடக்கும்.
இப்போ ஒரு ரவுண்டு காலையிலே மேய்ஞ்சாச்சு.
ம்.
மேய்ஞ்சிட்டு இன்னும் வந்து படுத்து கிடக்கு. இனி அது பாட்டுக்கு அங்கன அங்கன கடந்து சுற்றிட்டு கரெக்டாக 5 மணிக்கு மேலே வந்துடும். ஆனால் நோய் வந்து கொஞ்சம் சளியெலாம் பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் இதாக இருந்தால் கூட கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறது செம்மறி ஆடு தான்.
ம்
வெள்ளாடு அந்த எந்த பிரச்சனையும் கிடையாது. வருங்காலத்தில் இது இப்படியே ரன் ஆகும். அது ஒரு சைடில், இது ஒரு சைடில், அவ்வளோதான். செம்மறிக்கு கொஞ்சம் இடத்த நம்ம ஒதுக்கி ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியதுதான்.
ம் சொந்த அனுபவத்துல பார்க்கணும், எது பெஸ்ட்டுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதை பெஸ்ட்டுன்னு சொல்லி தேர்ந்தெடுக்கணும்.
பார்க்கணும். ஆமாம்.
சரி சார், இந்த ஆடுகளை நீங்க எத்தனை டைம் கீழே இறக்கி விடுதீங்க?
ம்.
அந்த மேல கிடக்க கருப்பு ஆடுகளை
இல்லை இல்லை, அதான் இது வரைக்கும் நாங்கள் வந்து 9 மாதம் ஆச்சு. இது வரைக்கும் மேலே ஏற்றுனதோடு சரி, கீழே இறக்குறதே இல்லை.
செம்மறி கிடாக்குட்டிகள் வளர்க்கும் போதுல கண்டிப்பா கீழே இறக்கி விடணும்னு சொன்னாங்க. காலையில ஒரு 3 மணி நேரம், சாயங்காலம் ஒரு 3 மணி நேரம் இறக்கி விட்டாதான் அந்த ஆடுகளுக்கு கால் குழம்புல அந்த நகம் வளராது, அந்த கால் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்காங்க.
ம்.
நீங்க 9 மாசமும் கீழே இறக்கலன்னு சொல்றீங்க, உண்மையிலேயே சாத்தியம் தானா இந்த ஆடுகளுக்கு?
இல்லை, 9 மாதம் நாங்கள் இன்னும் கீழேயே இறக்கலை. ஆனால் குழம்பு வந்து தேயாது, கீழே நடந்தால் தேயும். இப்போ அது அங்கே மேலே பாக்கு மரம் தான் நாங்கள் போட்டிருக்கோம், ரீப்பர். அது வந்து தேயாது. அதனால் அந்த குழம்ப மட்டும் அப்பப்போ கொஞ்சம் ஆட்டுக்கு எதுக்கு டிஸ்டர்பாக இருக்கோ அதை கட் பண்ணி விட்ருவோம்.
ஆனா அப்படி மேலே இருக்கிறதுனால எடை குறைஞ்சிரும், மெலிஞ்சிரும் ஆடுகள். சில பண்ணைகளை அப்படி பார்த்துருக்கேன் இந்த கிடாக்குட்டி வளர்ப்புல. உங்களுக்கு அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை ஆடாக தான் பார்க்கணும். அதை மெஷினாக பார்த்தா தான் நமக்கும் டென்ஷனு, அதுக்கும் பிரச்சனை. அதுவும் நம்மள மனுஷனை மாதிரி தான். அதுக்கு நம்ம 3 வேளை அதுக்கு வயிற்றுக்கு இறை கொடுக்கும். அதனுடைய வேலை குட்டி போடணும். ஒரு வேளை ஒரு மாதம் முன்ன பின்ன ஆகும். அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், அட்ஜஸ்ட் பண்ணணும். இல்லை ஏன் இது இந்த மாதம் ஏன் குட்டி போடல, அது அந்த மாதம் ஏன் குட்டி போடலன்னு ரொம்ப அதுக்கு பின்னால் கணக்கு பார்த்துக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. எந்த பிஸ்னஸ் பண்ணாலுமே அப்படி தான் பண்ணணும். ரொம்ப நம்ம அதுக்குள்ளேயே இருந்து ரொம்ப டென்ஷன் ஆனோன்னு வைங்க, நமக்கு டென்ஷன் தான் கூடுமே தவிர ஒன்றும் அதுலேருந்து வருமானம் ஒன்றும் கூட போகிறதில்ல.
சரி சார், கீழே என்ன கொடுத்துருக்கீங்க? கல் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
ஏன் கல் கொடுத்துருக்கீங்க? சில சிமெண்ட் கொடுத்துருப்பாங்க, சில இரும்பு கொடுத்துருப்பாங்க. இது எவ்வளவு உயரத்துல கொடுத்துருக்கீங்க?
இது 6 அடி ஹைட்டு.
இவ்வளவு ஹைட்டு தேவையா?
இல்லை, இவ்வளோ ஹைட் இருந்தால் தான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக உள்ளே நடக்க போகிறது எல்லாத்துக்குமே.
இவ்வளோ ஸ்மெல்லு எவ்வளோ நேரம் அட்டாக் பண்ணாது.
ஆமாம், ஸ்மெல்லு ஒன்றும் பெருசாக இல்லை, ஸ்மெல்லே வரல.
இல்லை 2 அடி 3 அடியில போட முடியல, அதில் உள்ள அமோனியா கேஸ் அதை பாதிக்குதுன்னு சொல்றாங்கல்ல.
2 அடி 3 2 அடி 3 அடி போட்டால் நம்ம உள்ளே போய் அந்த புழுக்க அள்ளுறதெல்லாம் பெரிய கஷ்டம் இல்லை.
கல்லை ஏன் செலக்ட் பண்ணீங்க சார்? கல்
இது வந்து தலைமுறை தாண்டி நிற்கணும்னு வைங்களேன். மேலே வந்து இப்போ யூரின்னு அது இதெல்லாம் படுறதுனால சிமெண்ட்டு கூட என்ன ஆகும், கொஞ்ச நாள்ல அரிக்கும், ஓவர் பொங்கும்.
ம்
இதெல்லாம் அந்த பிரச்சனை இல்லை.
சைடுல தட்டி வச்சு அடைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
மேலே என்ன சார் போட்டிருக்கீங்க? கூலிங் ஷீட்டுன்னு சொல்லுவாங்களா, அது போட்டிருக்கீங்களா?
மேலே கூலிங் ஷீட்டு அந்த ஷீட்டு தான்.
ஆஸ்பெட்டாஸ் போட்டா சூடு ரொம்ப இருக்குங்களா?
இது நல்லா ஹைட்டில் தான் இருக்குது, சூடு இருக்காது. அது பாட்டுக்கு சரி எப்படியும் ஒரு 25-30 வருஷம் வரும்.
இது எத்தனை வருஷம் லைஃப் வரும் சார்? ஷீட்டு வந்துடும், பிரச்சனை இருக்காது.
தெரியல, வரலாம்.
ஒரு சதுர அடிக்கு எவ்வளோ சார் வருது? இது மாதிரி நம்ம ஷெட்டு போடணும்னா, பரண் போடணும்னு ஆசைப்படுதாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்க இதை பார்த்துக்கிட்டு ஒரு 1000 சதுரடி போடணும்னு ஆசைப்பட்டா ஒரு 10 லட்ச ரூபா ஆயிருக்கலாம் மொத்தம் எல்லாம் சேர்த்து 5000 சதுரடிக்கு.
எனக்கு அதுக்கு 1 லட்ச ரூபா.
ஷெட்டு எல்லாம் சேர்த்து ஆயிருக்கும்.
1000ண்ணா அவ்வளோ வந்துடும். 5000 சதுர அடிக்கு.
ஷெட்டு அப்புறம் கல் அந்த இது
அப்போ ஒரு 1000 சதுர அடிக்கு குறைஞ்சது ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா ஆயிரும் இருக்கு.
ஆயிரும். வெளிநாட்டிலேருந்து வரவங்க பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கணும்னா ஏற்கனவே அவங்ககிட்ட பைசா இருக்கும்.
<laughs>
அதனால தொழிலாக பண்ணுறதா இருந்தால் இந்த அளவுக்கு பெருசாக பண்ணணும். இல்லை நமக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு 2 ஏக்கர் இருந்தால் கூட போதும்.
ஒரு தோட்டத்தை எடுத்து போட்டு சும்மா கொஞ்சம் ஆடுகளை
2 இடத்த ஒரு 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 உள்ள ஒரு வீடு, அவங்க வந்தால் போனால் தங்குற மாதிரி ஒரு வீடு, எல்லாம் எல்லாம் ஃபென்சிங்கு கேமரா எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ஆடு, 1 2 மாடு, கோழி, இந்த மாதிரி அவங்களுக்கு தேவை வீட்டுக்கு தேவையான அதில் உள்ள பழ மரங்கள் அது இது வச்சா பீஸ்ஃபுல்லாக உட்காந்துருக்கலாம்.
இளைஞர்கள் இப்போ படிக்கிறாங்களா, படிக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் இது ஒரு இப்போ ஒரு ஆடு வளர்ப்பு ஒரு ட்ரெண்டிங்கா இருக்கு, பார்த்துருப்பீங்களா?
ஆமாம்.
பிஇ முடிச்ச உடனே எனக்கு ஆடு வளர்க்கணும், டிகிரி முடிச்ச உடனே ஆடு வளர்க்கணும், எனக்கு அதுதான் சார் ஆசை இதான் சொல்றாங்க.
ம். இல்லை, படித்து முடிச்சுட்டு இதுக்குள்ளே வர்றது வந்து என்னை பொறுத்தளவில் அவ்வளோ சரியான்னு சொல்ல முடியாது. படித்து நல்லபடியெல்லாம் படித்து ஒரு வேலை எதுவும் பார்த்து நல்லா கையில் சம்பாதிச்சு காசு வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்தால் ஓகே. முதல்ல இங்கே வந்தால் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு என்னது இருக்குது? அப்படின்னா பண்ணையாக வைக்க முடியாது. 10 ஆடு பிடிச்சி மேய்க்க தான் செய்யணும். காசு இருந்தால் தான் ஷெட்டு போடணும், ஆடு பிடிக்கணும், நிறைய வேலைகள் இருக்குது. பணம் தான் மெயின். பணம் இல்லைன்னா கஷ்டம். அதாவது நம்ம ஃபார்மாக பண்ண போகிறோமா இல்லை பத்தி மேய்க்கிறதுக்கு போகிறோமா, அதை நம்ம தான் டிசைட் பண்ணணும். இப்போ இந்த பிஇ முடிச்சுட்டு முடியாது முடியாது.
இப்ப வெயில்ல லாந்த முடியாதுல்ல, அவனால முடியுமா அடிக்கிற வெயிலுக்கு?
பிஇ முடிச்சுட்டு யாரும் ஒன்றும் கஷ்டம் பண்ண ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது நம்ம ஃபார்மாக தான் பண்ணணும்னு சொன்னால் அதுக்கு ஷெட்டு காரியங்கள் இல்லை, ஃபேமிலி பேக்ரவுண்டு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா ஓகே, அதுக்குள்ளே வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.